அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல பிறக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பெப்சி கொடுத்து வளர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னு தெரியாது. காதிர் மற்றும் ஃபத்தே ஆகிய இந்த கப்பல்களை ஹொர்முஸ் ஜலசந்தியை நோக்கி நகர்த்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க பாவிக்கிற பெட்ரோலினுடைய விலை இன்னைக்கு 300 ரூபாயா இருக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 2000 ரூபாய்களுக்கு மேல அதிகரிக்கும். ஏவுகணைகள் செய்யறது எங்களுடைய உரிமை, கடமை. நாட்டை பாதுகாக்கணும். அதுக்காக நாங்க செஞ்சு கொண்டு இருக்கோம். அதை நாங்க தொடர்ச்சியா செஞ்சு கொண்டு இருப்போம். ஓகே, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாப்போம். மினிசோட்டா, மினியோபோலிஸ் பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா பற்றி எரிய ஆரம்பிச்சு. இந்த புகைப்படத்தை பார்க்கலாம். அமெரிக்கர்கள் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஆயத்துல்லா please send your help அப்படிங்கிற மாதிரி ஈரான்ல இருந்து எங்களுக்கு உதவிகளை தாங்க. ஹிஸ்புல்லாக்கள் பல நாட்களுக்கு பிறகு வெளியிறங்கி பெரிய அளவுல ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நேற்று சிரியாவுல இருந்த பிரெட் கூப்பர் இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து கொண்டிருக்காங்க. இதுவரை காலமாக அமெரிக்கா இந்த உலகத்தில எங்கேயுமே செஞ்சிராத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ராணுவ அணி திரட்டலை செஞ்சு கொண்டிருக்கு. ஈரானியர்களினுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில இப்ப அந்த கப்பல் கல்ஃப் ஆஃப் ஓமான்ல, அதாவது இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். ஈரான்ல கலவரங்கள் இடம்பெற்று இருந்துச்சு. பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு இருந்தாங்க. ஈரான்ல ஜனநாயகம் மீறப்பட்டு கொண்டிருக்கு. ஈரானுக்கு நாங்க எங்களுடைய உதவிகளை அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லி ஈரான்ல இடம்பெற்ற கலவரங்கள் சம்பந்தமா அமெரிக்கா முழு உலகத்திலையும் என்னமோ ஈரான்ல மட்டும்தான் ஜனநாயகம் மீறப்பட்ட மாதிரியும் ஜனநாயகத்தை இந்த உலகத்தில காப்பாத்துறதுக்கு நாங்க மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் ஈரானுக்குள்ள நாங்க என்டர் ஆக போறோம் அப்படிங்கிற மாதிரியும் சும்மா பூச்சாண்டி கதைகள் எல்லாம் காய்ச்சி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில ஈரான்ல இப்ப கலவரம் முடிஞ்சு கம்ப்ளீட்டா இப்ப கிளியர் ஆகிட்டு, ஆனா அமெரிக்காவினுடைய கலவரம் இன்னும் முடியல. அமெரிக்காவினுடைய போராட்டம் இன்னும் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. அந்த அடிப்படையில மினியோபோலிஸ்ல இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டுக்கு பின்னர் ஐஸ் பாதுகாப்பு படைப்பிரிவினருக்கு எதிராக தொடர்ச்சியாக அமெரிக்காவுல போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது அப்படிங்கிறத கடந்த நேற்றைய வீடியோக்கள்ல கூட நாம பார்த்திருந்தோம். பெருமளவிலான மக்கள் மினிசோட்டாவுல ஒன்று கூடியிருந்தாங்க. காரணம், குடியேறியவர்களுக்கு எதிரான பல சட்டங்களை கொண்டு வந்து அவங்களை அடக்க முற்படுற இமிகிரேஷன் கஸ்டம்ஸ் என்போர்ஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு காவல் படை தான் இந்த குடியேறியவர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து அவங்களை அடக்குமுறை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இவங்க உடனடியாக வெளியிறங்கணும் அப்படின்னு சொல்லி பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவினுடைய மினிசோட்டாவுல ஒன்று கூடியிருந்தாங்க. அங்க போராட்டங்களும் செஞ்சிருந்தாங்க. இந்த போராட்டம் பெரிய அளவுல வெடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில நேற்று மினிசோட்டாவுல வச்சு மீண்டும் ஒரு 37 வயதுடைய நபரை அமெரிக்காவினுடைய ICE காவல் படையினர் சுட்டு கொண்டிருக்காங்க. இதனை தொடர்ந்து மினிசோட்டா, மினியோபோலிஸ் பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. எவ்வாறான கலவரங்கள் ஈரானுக்குள்ள பெரிய புகை மூட்டங்களோட ஈரான் கொஞ்ச நாள் கொதிச்சிருந்துச்சோ அப்படி இப்ப அமெரிக்கா கொதிச்சு கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வீதிகளை மறிச்சு பெரியர்கள் வச்சிருக்காங்க போராட்டக்காரர்கள். போக்குவரத்து எல்லாம் முற்றாக ஸ்தம்பிதம் அடைஞ்ச நிலைமையில அமெரிக்காவினுடைய மினிசோட்டா இருக்கு. போராட்டக்காரர்கள் தீவிரமாக இப்ப வந்து அடுத்த கட்டத்துக்கு இறங்கி போராடுறதுக்கு இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நெருப்பெல்லாம் மூட்டி இருக்காங்க இப்ப மினிசோட்டாவினுடைய வீதிகள்ல. இதுல நடந்த முக்கியமான இன்னொரு விடயம் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, இந்த புகைப்படத்தை பார்க்கலாம். அமெரிக்கர்கள் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஆயத்துல்லா please send your help அப்படிங்கிற மாதிரி, ஈரான்ல இருந்து எங்களுக்கு உதவிகளை தாங்க அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கர்களை இந்த வாசகங்களை இப்ப மினிசோட்டாவுல எழுதி வச்சிருக்காங்க. இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் நேரத்தோட சொன்னேனே, நேற்றைய போராட்டத்துல வந்து 37 வயதுடைய நபர் ஒருவரை அமெரிக்காவினுடைய இமிகிரேஷன் கஸ்டம்ஸ் என்போர்ஸ்மெண்ட் வந்து சுட்டு கொன்றிருந்தாங்க. அவர் வந்து அமெரிக்கர், அமெரிக்காவில அதுவும் மினியோபோலிஸ வசிப்பிடமாக கொண்டவர். அது மட்டும் இல்லாம இவர் எதுக்காக சுட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, கையில கன் வச்சிருக்கார் அப்படிங்கிற அடிப்படையில தான் இவர் அவங்க சுட்டு இருக்காங்க. இந்த கன் வந்து அவர் லைசனோட தான் அமெரிக்காவுல வச்சிருக்கார் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு மினிசோட்டாவினுடைய பாதுகாப்பு காவல்துறையினுடைய தலைவரே இந்த விடயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில ஐசினுடைய அராஜகங்களுக்கு எதிராக அமெரிக்கா மக்கள் கொதிச்சல ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவினுடைய உள்ளக வட்டாரங்கள்ல உள்ளக அரசியல்வாதிகள் சொல்லிக் கொண்டிருக்காங்க, இது ஈரானினுடைய வேலையாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகங்களும் இப்ப அமெரிக்காவுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள இப்போ வந்து அமெரிக்கா அயல் நாடுகள் எல்லாத்தையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. வெனிசுலாவினுடைய ஜனாதிபதியை தூக்கி இருந்தாங்க. கிரீன்லாந்தை வாங்க போறோம் என்று சொல்லியிருந்தாங்க, ஆல்மோஸ்ட் வாங்கிட்டாங்க. நேற்றைய வீடியோல சொல்லியிருந்தேன், கியூபா மேல கியூபாவினுடைய எண்ணெய் வர்த்தகத்திற்கு எதிராக அமெரிக்கா கடற்படை நடவடிக்கைகளை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் நடக்க இருக்கு. அதனை தொடர்ந்து கனடாவையும் இப்ப அமெரிக்காவோட ஒன்று சேர்ப்பதற்குரிய வேலையை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் செஞ்சு கொண்டிருக்கார். கனடாவையும் அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலமாக மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில பல நடவடிக்கைகளை டொனால்ட் ட்ரம்ப் செஞ்சு கொண்டிருக்கிற இந்த நேரங்கள்ல கனடாவினுடைய கவர்மெண்ட் என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, சைனாவோட ஒரு ஒப்பந்தம் ஒன்றை நாங்க போட போறோம். இந்த ஒப்பந்தம் வந்து வர்த்தக ஒப்பந்தமாக இருக்கும். தொடர்ச்சியாக சைனா, கனடா ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லி கனடா ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இதனை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக கனடாவுக்கு எதிராக 100% வரியை நாங்க விதிப்போம் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டு இருந்தார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிசினஸ் மேன். அந்த அடிப்படையில பிசினஸ்ல, அதாவது வர்த்தக ரீதியாக ஒரு நாட்டை எப்படி முடக்கலாம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய ஆரம்பத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அவர்களுடைய அழிக்க முடியாத ஒரு பாலிசி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு புறமாக இருக்க மத்திய கிழக்கினுடைய பக்கம் வரலாம். அந்த அடிப்படையில லெபனானை மையமாக கொண்டும் ஈரானை பின்புலமாக கொண்டும் இயங்கிக் கொண்டிருக்கிற ஹிஸ்புல்லாக்கள் பல நாட்களுக்கு பிறகு வெளியிறங்கி பெரிய அளவில் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வரும் திங்கட்கிழமை பெய்ரூட்ல ஈரானுக்கு ஆதரவாகவும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பாகவும் ஆயத்துல்லா அலி கமேனிக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் வெளியிட்ட எச்சரிக்கைகளுக்கு எதிராகவும் பாரிய அளவிலான போராட்டம் ஈரானுடன் ஒற்றுமை அப்படிங்கிற பேர்ல நடத்த போறாங்க. இதுக்கு அனைத்து மக்களையும் வருமாறும் அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த போராட்டமும் நம்ம நேரத்தோடைய, அதாவது ஈரானினுடைய எங்லப் சதுக்கத்துல மில்லியன் கணக்கான மக்கள் ஒன்று கூடினாங்க. அதோட தான் ஈரானினுடைய கலவரம் முழுமையாக இல்லாம போயிருந்துச்சு. அந்த அடிப்படையில இப்ப ஹெஸ்புல்லாக்களினுடைய பலத்தை லெபனானுக்குள்ள மீண்டும் உறுதிப்படுத்துறதுக்கு லெபனான்ல இருக்கிற ஹெஸ்புல்லாக்களும் பெய்ரூட்ல, அதாவது லெபனானினுடைய தலைநகரத்துல மக்களை ஒன்று கூடுவதற்காக அழைப்பு விடுத்திருக்காங்க. இது வரும் திங்கட்கிழமை நடக்க இருக்கு. இந்த ஒன்று கூடல்ல வந்து லட்சக்கணக்கான மக்கள், மில்லியன் கணக்கான மக்கள் ஒன்று கூடுவாங்க அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படு. லெபனானினுடைய பிரச்சனைகள் இப்படி இருக்கக்குள்ள லெபனானுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு, லெபனானோட போர்டரை ஷேர் பண்ற நாடு தான் சிரியா. சிரியாவுல வந்து நம்ம நேற்றைய வீடியோலையும் பார்த்திருந்தோம், அமெரிக்காவினுடைய சென்ட்ரோகமினுடைய தலைவர் பிரெட் கூப்பர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலதான் அமெரிக்காவினுடைய மெயின் ஆபரேஷன் நடந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில சிரியாவை மையமாக வச்சு நேற்று சிரியாவுக்கு விசிட் பண்ணியிருந்தார். அவர் சிரியாவுல இருந்து போனதன் பிறகு சிரியாவினுடைய கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினத்தில இருந்து ஜனவரி 24ஆம் தேதி இரவு 11 மணியில் இருந்து அடுத்து வரும் 15 நாட்களுக்கு SDF எதிரான யுத்த நிறுத்தத்தை நாங்க அறிவிக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த யுத்த நிறுத்தத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிரியாவினுடைய கவர்மெண்ட், அதாவது அகமட் அல் ஷஹ்ராவினுடைய கவர்மெண்ட் அறிவிக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப சிரியாவுல வந்து SDF கண்ட்ரோலுக்கு கீழே இருந்த ஜெயில்கள்ல இருந்த கைதிகளை வந்து ஈராக்குக்கு மாற்ற வேலைகள் சம்பந்தமாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த யுத்த நிறுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. சோ வரும் காலத்துல கூட இஸ்ரேல், சிரியா, அமெரிக்கா தலைமையில ஒரு கூட்டு ராணுவ ஒப்பந்தத்தையும் செய்யறதுக்கு இருக்காங்களாம். அது வெகு விரைவில் இந்த ரெண்டு நாடுகளினுடைய தலைவர்களும் ஒன்று கூடி இந்த முடிவையும் எடுக்கிறதுக்கு இருக்காங்களாம். அந்த அடிப்படையில இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா இவ்வளவு காலமாக SDF support பண்ணி, அதாவது அவங்களுடைய நோக்கம், SDF நோக்கம் என்ன, குர்துகளாக எங்களுக்கு ஒரு தனி தேசம் வேணும், அதுக்காக நாங்க போராடுறோம். அதை யூஸ் பண்ணி அமெரிக்கா என்ன செஞ்சாங்க, ஓகே நாங்க உங்களுக்கு தனி தேசத்தை பெற்று தரோம், உங்களோட நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி இதற்கு முதலில் இருந்த ஆசாடினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக குர்துகளை வச்சு காய்களை சிரியாவுக்குள்ள அமெரிக்கா நகர்த்தி கொண்டு வந்தாங்க. பட் இப்ப அமெரிக்காவுக்கு அந்த தேவைகள் இல்லாத காரணத்தால குர்துகளை தனியே விட்டுட்டாங்க. அந்த அடிப்படையில் அமெரிக்காவை நம்பின யாரும் முன்னேறவே முடியாது. அமெரிக்கா சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு திடீர்னா மாதிரி திடீர்னா மாதிரி மாறக்கூடியவங்க அப்படிங்கிறதையும் இந்த நிகழ்வு சுட்டி காட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குர்துகளுக்கு விழுந்த பெரிய அளவிலான ஒரு அடி, அமெரிக்கா மேல அவங்க நம்பிக்கை வச்சது. இந்த நேரங்களை வந்து ஐசிஸ் தீவிரவாதிகளை ஈராக்குக்கு தனிப்ப அமெரிக்காவும் சிரியாவும் சேர்ந்து மாத்துறதுக்கு இருக்காங்க. ஐசிஸ் தீவிரவாதிகள் வந்து எவ்வாறு மாற்றப்பட போறாங்க, எப்படி மாற்றப்பட போறாங்க? ஏற்கனவே வந்து 150 ஐசிஸ் தீவிரவாதிகள் மாற்றி இருந்தாங்க. எப்படி மாற்றி இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். ஹெலிகாப்டர் ஊடாக, அமெரிக்காவினுடைய ஹெலிகாப்டர் ஊடாக ஈராக்கினுடைய பக்தாத் சிறைக்கு இந்த 150 ஐசிஸ் தீவிரவாதிகள் மாற்றப்பட்டிருந்தாங்க. மேலதிகமாக 7000 ஐசிஸ் தீவிரவாதிகள் இப்ப வந்து சிறைச்சாலைகளுக்குள்ள இருக்காங்க. இவங்க எல்லாரையும் இப்ப ஈராக்குக்குள்ள மாற்ற வேலைகளுக்காகத்தான் இந்த 15 நாள் யுத்த நிறுத்தம் வந்திருக்கு. இவங்களை இப்ப எப்படி மாற்ற போறாங்க? இந்த 7000 பேரையும் ஹெலிகாப்டர் ஊடாக அமெரிக்கா மாற்ற போறாங்க இல்ல, தரை வழி ஊடாகத்தான் இவங்களை இப்ப அமெரிக்கா ஈராக்குக்குள்ள மாற்ற போறாங்க. இவங்க மாற்றப்படும் பொழுது தரை வழி ஊடாக ஆயுதங்களும் சேர்ந்து கடத்தப்படலாம் ஈராக்குக்குள்ள. அந்த காரணத்தால PMF popular mobilisation forces கம்ப்ளீட்டா ஈரானினுடைய ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகள் இப்ப வந்து ஈராக்கினுடைய ராணுவத்தோட சேர்ந்து ஈராக் சிரியா போர்டர்ல நின்று கொண்டு இருக்காங்க. இப்ப இவங்களுக்கும் சிரியாவினுடைய ராணுவத்துக்கும், அதாவது அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ராணுவத்துக்கும் இடையில பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு சொல்லி நேற்றிரவு சில ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு PMF உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கும் சிரியாவினுடைய ராணுவத்திற்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிரியாவுக்குள்ளே நடந்து கொண்டு வர இந்த பிரச்சனை எல்லை தாண்டி ஈராக்குக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், ஈராக்கினுடைய எல்லைகளை பாதுகாக்கிறதுக்காகவும், ஈராக்கினுடைய ராணுவத்துடன் ஒன்று சேர்ந்து ஈராக் சிரியா போர்டர்ல நாங்க நின்று கொண்டிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க இன்னைக்கு உறுதிப்படுத்தி சொல்லி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 7000 பேரையும் தரைவழியூடாக மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேனே, அந்த தரைவழியூடாக மாத்த போல ஆயுதங்களும் சேர்ந்து மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேனே, அதை கண்காணிக்கிறதுக்காகவும் இவங்க அந்த இடத்துல நிக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க PMF உடனடியாக ஈராக்கினுடைய கவர்மெண்ட்ல இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. PMF பொறுத்த வரைக்கும் ஈராக்கினுடைய கவர்மெண்டோடைய சேர்ந்து பயணிச்சு கொண்டிருக்காங்க, ஈரானினுடைய முழு ஆதரவோட பயணிச்சு கொண்டிருக்காங்க. இவங்களோட இணைந்து நீங்க பயணிக்கப்படா அப்படிங்கிற மேக்சிமம் பிரஷர் இப்ப அமெரிக்கா ஈராக்கினுடைய கவர்மெண்ட்டுக்கு வச்சு கொண்டு இருக்காங்க. இந்த PMF படைகளுக்கு கீழே தான் ஈரான் வந்து இப்ப பலாயிரக்கணக்கான ஈரானிய ஆதரவு பெற்ற படைகளை ஒன்று சேர்த்து ஒரு படையாக இப்ப அணி திரட்டல் செஞ்சு நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. ஈராக்குக்குள்ள PMF ஈரானினுடைய ஆதரவோட மிக பலமா இருந்து கொண்டிருக்காங்க. இதை உடைக்கிறதுக்காகத்தான் இப்ப இந்த ஐசிஸ் தீவிரவாதிகளை ஈராக்குக்குள்ள கொண்டு வரத்துக்குரிய முக்கியமான காரணமாக இவைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி மத்திய கிழக்கினுடைய ஊடகங்கள் பல தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக வருங்காலங்களில் தான் ஈராக்கினுடைய கவர்மெண்ட் எவ்வாறான முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். ஈரானுக்கு எதிராக இவ்வாறு பெரிய அளவுல முயற்சிகள் அமெரிக்கா செஞ்சு கொண்டு வரக்கொள்ள நேற்று சிரியாவுல இருந்த பிரெட் கூப்பர் இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து கொண்டிருக்கார். இஸ்ரேலினுடைய ராணுவ தலைமை தளபதியான இயல் ஜமீரோட உத்தியோகபூர்வமான ஒரு சந்திப்பு ஒன்றை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கார். அப்படிங்கிறது வந்து அதாவது இதுவரை காலமாக அமெரிக்கா இந்த உலகத்திலே எங்கேயுமே செஞ்சிராத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ராணுவ அணி திரட்டலை செஞ்சு கொண்டிருக்கு. அதன் காரணத்தால தான் பிரெட் கூப்பரையை நேரடியாக இறக்கி அமெரிக்கா மத்திய கிழக்குக்குள்ள பலவாறான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில USS Abraham Lincoln கப்பல் தென்சீன கடல்ல இருந்து கடந்த 7 தினங்களுக்கு முன்னர் புறப்பட்டு இருந்துச்சு மத்திய கிழக்கு நோக்கி. இப்ப அந்த கப்பலினுடைய ட்ரக்கிங் சிக்னல் எந்த இடத்துல அந்த கப்பல் நிக்கு அப்படிங்கிற சிக்னல்கள் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் ஈரானியர்களினுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில இப்ப அந்த கப்பல் கல்ஃப் ஆஃப் ஓமான்ல, அதாவது ஓமானிய கடற்பரப்புல இப்ப அந்த கப்பல் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில இந்த மெப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மெப்ல சிவப்பு லொகேஷன் அடையாளம் குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்துலதான் இப்ப வந்து அந்த கப்பல் இருக்கு அப்படிங்கிற தகவல்களையும் ஈரானிய தரப்புல இருந்து வெளியிட்டு இருக்காங்க. இவைகள் ஒரு புறமாக அமெரிக்கா இவ்வாறு மத்திய கிழக்குல தொடர்ச்சியான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள United Arab Emirates and Jordan இவங்க ரெண்டு பேருமே வந்து ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதல் செஞ்சால் உத்தியோகபூர்வமாக அமெரிக்காவுக்கு தேவையான சகல உதவிகளையும் நாங்கள் செய்வோம், எங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்துறதுக்கு அனுமதி அளிப்போம், அதே போன்று அமெரிக்காவுக்கு தேவையான ஆயுத சப்ளைகளை நாங்க எங்க நாட்டில இருந்து நாங்க கொடுப்போம், அனைத்து வேலைகளையும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி ஜோர்டானும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சின்ன பருவத்துல படிச்சிருப்போம், அழுத பிள்ளை பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல பிறக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பெப்சி கொடுத்து வளர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னு தெரியாது, வளர்ந்த உடனே வந்து இஸ்ரேலியர்களாக மாறிக்கொண்டிருக்காங்க. இஸ்ரேலுக்காக உயிரை கொடுக்கிறதுக்கும் தயாரா இருக்காங்க யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த சம்பவத்தினூடாக தெளிவாக நமக்கு புலனாகுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இவ்வாறு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஜோர்டான் வெளிப்படையாக அவங்க சொல்லியிருக்கிற இந்த நேரங்கள்ல வந்து அமெரிக்கா இவ்வாறு ராணுவ கட்டமைப்புகளை மத்திய கிழக்குல நிலைநிறுத்தி கொண்டு வராங்க. இவைகள் சம்பந்தமாக ஈரானினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த 12 நாள் போருக்கு பிறகு எங்கள் ஏவுகணை திறன்களை நாங்க அதிகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்ககிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அனுபவம் இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேல் எவ்வாறான தாக்குதல்களை ஈரானுக்குள்ள செய்வாங்க அப்படிங்கிற அனுபவம் எங்கள்கிட்ட இருக்கு. அதை வச்சு இந்த அடுத்த யுத்தத்தை நாங்க மேற்கொள்றதுக்கு எப்பொழுதும் நாங்க தயாரா இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு எதிராக இறுதி மூச்சு வரை நாங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல இஸ்ரேல் அமெரிக்கா தொடர்ச்சியாக எங்கள் மேல வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னா, ஏவுகணை சோதனைகள் நாங்க செய்யறோம், ஏவுகணைகள் அதிகமாக செஞ்சு கொண்டு வாரோம் அப்படிங்கிற சம்பந்தமா உலகளாவிய ரீதியில பெரிய அளவுல ப்ரொபகண்டாவை அவங்க பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க. பட் இது சம்பந்தமா நாங்க யோசிக்க கூட இல்லை, எங்களுடைய வேலையை நாங்க செஞ்சு கொண்டு இருக்கோம். ஏவுகணைகள் செய்யறது எங்களுடைய உரிமை, கடமை, நாட்டை பாதுகாக்கணும், அதுக்காக நாங்க செஞ்சு கொண்டு இருக்கோம், அதை நாங்க தொடர்ச்சியா செஞ்சு கொண்டு இருப்போம். ஓகே, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாப்போமே அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல பேசாம ஈரான் கொஞ்சம் சைலண்டா, நீங்க என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க உங்களுக்கு மாறி அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஈரான் இன்னைக்கு சொல்லி கொண்டு இருக்கிறது. ஈரான் சைட்ல இருந்து அவங்க வந்து என்னன்னா, உலகத்துல எந்த ஒரு நாடுமே அமெரிக்காவுக்கு எதிராக இப்படி பேசியதில்லை, ரஷ்யா சைனா கூட இவ்வாறு பேசியதில்லை, ஈரான் இப்படி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம ஈரான் வந்து இன்னொரு மூவ் ஒன்றை செய்யறாங்க, மிகப்பெரிய மூவ் ஒன்றாக இது கருதப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய சப்மரைன்களான நீர்மூழ்கி கப்பல்களான காதிர் மற்றும் ஃபத்தே ஆகிய இந்த கப்பல்களை ஹொர்முஸ் ஜலசந்தியை நோக்கி நகர்த்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய காரணமாக எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பெஹனம் சயீதி குறிப்பிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஹொர்முஸ் ஜலசந்தியை ஈரான் மேல தாக்குதல் செஞ்சால் அது கடுமையான ஒரு கட்டத்துக்கு போகும் பொழுது ஹொர்முஸ் ஜலசந்தியை ஈரான் கட்டுப்படுத்தும், அதற்குரிய பரிசீலனைகளை இப்ப நாங்க செஞ்சு கொண்டிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதும், இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் ஹொர்முஸ் ஜலசந்திக்கு போயிருக்கிறதும், கேஸ் அமெரிக்கா ஈரானை தாக்கினால் ஈரான் இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்துல நடக்கிற எண்ணெய் வியாபாரத்துல 30% மேற்பட்ட எண்ணெய் வியாபாரம் ஹொர்முஸ் ஜலசந்தி ஊடாகத்தான் இடம்பெறுகிறது. இதை ஈரான் கட்டுப்படுத்தினால் நீங்க பாவிக்கிற பெட்ரோலினுடைய விலை இன்னைக்கு 300 ரூபாயா இருக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 2000 ரூபாய்களுக்கு மேல அதிகரிக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோலினுடைய விலை. ஆக இதுக்காகத்தான் உலக அரசியலை நாம கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா எங்கேயோ நடக்கிறபடியே நம்மளையும் அது பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது மிகச்சிறந்த உதாரணமாக நம்ம இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக ஹொர்முஸ் ஜலசந்தியை ஈரான் கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுதான் இப்ப ஈரானினுடைய கவர்மெண்ட்டும் பேசிக்கொண்டு வராங்க அப்படிங்கிறத ஈரானினுடைய பார்லிமெண்ட்ல இருக்கிற தேசிய பாதுகாப்பு குழுவின் முதன்மை உறுப்பினரான பெஹனம் சயீதி இந்த கருத்துக்களை முன் வச்சிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாயிருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கி இருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம மத்திய கிழக்குல நம்ம என்ன மாதிரியான விடயங்கள் சம்பந்தமாக நாளை வீடியோல பேசலாம் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கு, நீங்க ஏதாவது முக்கியமான விடயங்கள் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க, நமக்கு மேலதிகமான விடயங்கள் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்க, அவைகள் சம்பந்தமாக கீழே கமெண்ட் செக்ஷன்ல பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அதையும் நம்ம சர்ச் பண்ணி நாளை வீடியோல இன்க்ளூட் பண்ணலாம். ஆக தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றிகள். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு thank you very much.